Delhi Sengottai Chandni Chowk metro ரயில் நிலைய பகுதியில் நிகழ்ந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவம் என்பது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து பல்வேறு முக்கிய நகரங்கள் என்பது உஷார்படுத்தப்பட்டிருக்கின்றன. தற்போது அயோத்தி ராமர் கோயில் பகுதிகளிலும் பாதுகாப்பு பலத்தப்படுத்த பலப்படுத்தப்பட்டு அங்கும் உஷார்படுத்தப்பட்டிருக்கிறது. சென்னையிலும் மக்கள் கூடும் முக்கிய இடங்களில் காவல்துறை பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு வலயத்திற்குள் கொண்டு வரப்படும் என்றும் இரவு நேரங்களில் ரோந்து பணிகள் தீவிரப்படுத்தப்படும் என்றும் காவல்துறை தரப்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மும்பை
जायजा लिया जा रहा है और एग्जैक्ट फिगर्स जो हैं आपको कुछ ही देर में बता दी जाएंगी और सिचुएशन को रेगुलरली मॉनिटर किया जा रहा है और गृह मंत्री जी भी जो है उनसे रेगुलरली उनको इसके उन्होंने फ़ोन भी आया था, उनको रेगुलरली ब्रीफ किया जा रहा है और उनको टाइम टू टाइम पूरी सूचना दी जा रही है और आगे जैसे भी हालात होंगे, जो भी नतीजा निकलेगा आपको बताया जाएगा। अभी अभी इसको आकलन किया जा रहा है।
கார் குண்டுவெடிப்பு சம்பவம் நிகழ்ந்த செங்கோட்டை சாந்தினி சவுக் மெட்ரோ ரயில் நிலைய பகுதியில் தொடர்ந்து காவல்துறை உயரதிகாரிகள் அங்கு ஆய்வு பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அதே நேரத்தில் என்ஐஏ மற்றும் தடயவியல் நிபுணர்களும் அங்கு தங்களது ஆய்வு பணிகளை மேற்கொண்டு வரக்கூடிய அந்த காட்சிகளையும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முழுமையாக டெல்லி காவல்துறையினருடைய கட்டுப்பாட்டு வளையத்திற்குள் அந்த சாந்தினி சவுக் மெட்ரோ ரயில் நிலைய பகுதி என்பது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மேலும் அங்கிருந்து வரக்கூடிய அந்த பிரத்யேக காட்சிகளையும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அருகில் நிறுத்தப்பட்டிருந்த ஏராளமான வாகனங்கள் முற்றிலுமாக உருக்குலைந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நாம் பார்க்கிறோம். குறிப்பிட்ட குண்டுவெடிப்பு நிகழ்ந்த மாருதி ஈகோ கார் மற்றும் அதனை சுற்றி நிறுத்தப்பட்டிருந்த பதிமூன்று வாகனங்கள் என்பது தீக்கிரையாகி இருக்கக்கூடிய நிலையில் தற்போது காயமடைந்தவர்கள் அருகில் இருக்கக்கூடிய லோக்நாயக் உள்ளிட்ட பல்வேறு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் காவல்துறை தொடர்ந்து இதற்கான கண்காணிப்பை தீவிரப்படுத்தி பல்வேறு முக்கிய இடங்களில் பாதுகாப்பையும் பலப்படுத்தி இருக்கிறது. அதே நேரத்தில் இது தொடர்பான காவல்துறை விளக்கம் என்பதும் தற்போது கொடுக்கப்பட்டிருக்கிறது. டெல்லியை தொடர்ந்து மும்பை, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பல்வேறு முக்கியத்துவம் வாய்ந்த நகரங்கள், அயோத்தி ராமர் கோயில் பகுதிகளிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. சென்னையிலும் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் பேராசிரியர் ஜெகநாதன் அவர்கள். சார் வணக்கம். டெல்லி செங்கோட்டை பகுதியில் நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த குண்டுவெடிப்பு இது ஒரு ஹை எக்ஸ்ப்ளோசிவா இருக்குமா அல்லது ஒரு கார் இருக்கக்கூடிய ஒரு விபத்து மட்டும்தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது.
வணக்கம்.
முதற்கட்ட ஆய்வு விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது எப்படி பார்க்கலாம்?
இல்ல, இப்ப டெல்லியில வந்து இன்று மாலை ஏழு மணி வாக்கில் இந்த நடைபெற்ற இந்த கார் குண்டுவெடிப்பு வந்து துயரமான நிகழ்வு. டெல்லி வந்து ரொம்ப அமைதியான நகரமாக இருந்து கொண்டிருந்தது. இது இதுக்கு வந்து யாரு இந்த குண்டு வெடிப்பு நிகழ்த்துனாங்க இன்னும் இன்னும் ஒன்றும் தகவல் வந்து வெளியில வரல. இப்பதான் இனிஷியலா இன்வெஸ்டிகேஷன் டீம்ஸ் எல்லாம் அங்க போயிருக்காங்க, டெல்லி போலீஸ் போயிருக்காங்க, என்ஐஏ போயிருக்காங்க. எல்லாம் வந்து இனிஷியலா வந்து எல்லாமே ஸ்பாட்ல போயிட்டு அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபோரன்சிக்ஸ் போயிருக்கு. மற்றபடி எல்லா சிட்டிஸையும் வந்து அலர்ட் பண்ணிருக்காங்க. என்னென்ன அரௌண்ட் ஏரியா வந்து எல்லாமே வந்து ஹை அலர்ட்ல வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் வந்து ஹை அலர்ட் பண்ணிருக்காங்க. இந்த ஈவினிங் நடந்த சம்பவம். இப்போ வந்து இதை பார்த்தீங்கன்னா இந்த டிவியில வர விஷுவல்ஸ் வந்து நான் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரமா வந்துட்டு இருக்க விஷுவல்ஸ்ல பார்த்து பார்த்தோம்னா அதே மாதிரி எட்டு பேர் இறந்துருக்காங்க, இருபது பேருக்கு மேல இன்ஜூர் ஆயிருக்காங்க. இதுல வந்து மூணு விஷயம் வந்து ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அந்த இந்த குண்டு வெடிப்பு நகர்ந்த நிகழ்ந்த இடம் வந்து சாந்தினி சௌக்குன்ற ஒரு ஏரியா, ரெட் ஃபோர்ட்டுக்கு எதிராக எதிராப்புல ஒரு நூறு மீட்டர் நூற்றம்பது மீட்டர்ல தொலைவில் உள்ள ஒரு ஒரு பிஸியான ஒரு இடம். நிறைய டூரிஸ்ட் வருவாங்க, ஷாப்பிங் இருக்கும், நிறைய கடைகள்லாம் இங்க இருக்கக்கூடிய இடம். பார்க்கிங் வந்து கொஞ்சம் ரொம்ப சிரமம் தான் பார்க் பண்றதுக்கு. அது வந்து ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான இடமாக அது பார்க்குறோம். ரொம்ப ஒரு கூட்ட நெரிசல் நிறைந்த ஒரு எப்போ எப்பயுமே வருடம் ஃபுல்லா வந்து அந்த இடத்துல வந்து கூட்ட நெரிசலா இருக்கும். ரெண்டாவதா வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷுவல்ஸ்ல வந்து நம்ம என்ன பார்க்க முடியும்னா ஒரு ஹை இன்டென்சிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளாஸ்டா தான் தெரியுது. அதாவது வந்து ரொம்ப அதி தீவிரமான ஒரு பிளாஸ்டா தான் பார்த்தா தெரியுது. இந்த பிளேம்ஸ் அது இல்லாம தொடர்ச்சியா கார்கள்லாம் வந்து தீ பிடிச்சது, இதெல்லாம் வந்து பார்த்தா ஒரு ஃபிளேமா தான் தெரியுது. ரெண்டாவது விஷயம். மூணாவது வந்து இதுக்கு என்ன காரணம், யாராவது தொடர்பு இருக்கா, இல்லை எந்த அமைப்பாவது இதுக்கு வந்து பின்புலத்துல பின்னால் இருக்காங்களா அப்படின்றது வந்து இன்னும் இனிஷியல் ரிப்போர்ட், அது அபிஷியலா வந்து போலீஸ் வந்து அங்க என்ன இது பண்ணி இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து என்ன சொல்லுவாங்கன்றது தெரியும். பட் எல்லா ஆங்கிளையும் வந்து அவங்க வந்து அவங்க வந்து விசாரணையை வந்து தொடங்கி நடத்திட்டு இருக்காங்க. பட் இதுக்கு முன்னாடி நடந்த சில நிகழ்வுகளை வச்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு லோ இன்டென்சிட்டி, அதாவது ஒரு ஐஇடி எக்ஸ்ப்ளோசிவ் மாதிரி தெரியல. பட் வேற ஏதாவது ஒரு புதுசா ஒரு யுக்தியை கடைபிடித்த மாதிரி தான் தெரியுது. ஸோ அதனால வந்து கொஞ்சம் பொறுத்து இருந்து தான் நம்ம இதை வந்து எதுவுமே வந்து என்ன மாதிரியான வெடிப்பு, ஏன்னா நேர்ல வந்து அங்கிருந்து என்ன ரிப்போர்ட் வருது, அங்க இருக்க நிருபர்கள் வந்து ஹாஸ்பிட்டல்ல போயிருக்காங்க, அங்க இறந்து போனவங்க வந்து எந்த மாதிரியான விபத்து காயங்கள் ஏற்பட்டது. இப்போ இப்போ வந்து இப்போ இம்ப்ரோவைஸ்டு எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ் ஐஇடி, குறிப்பா இந்த தீவிரவாதிகள்லாம் நம்ம வந்து பயன்படுத்துறது வந்து பாத்தீங்கன்னா இந்த டிஃபன் பாக்ஸ் பாம்பா இருக்கட்டும், இல்ல இந்த கார்ல வச்ச பாம்பா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி நடந்த இந்த மாதிரியான இந்த வெடிகுண்டு நடந்த எல்லாம் பாத்தீங்கன்னா அதுல வந்து நிறைய வந்து இந்த லோ இன்டென்சிட்டி எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து இவங்களே தயாரிக்கிறது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஹை இன்டென்சிட்டியா ஃபிளேம் இந்த மாதிரி வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. பட் அங்க இருக்கிற கார்லாம் இப்போ டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா Eighty to ninety eighty percent car வந்து பாத்தீங்கன்னா டாக்ஸி எல்லாமே வந்து சிஎன்ஜில தான் ஓடுது, சிஎன்ஜி சிலிண்டர்ஸ் தான். ஸோ அதனால வந்து வேற ஏதாவது யுக்தியை வந்து கடைபிடித்திருக்காங்களா, இல்லை இது வந்து ஒரு ஆக்சிடென்டா, அங்கே நிறுத்தப்பட்டிருந்த கார்ல வந்து ஒரு விபத்தாக வந்து இது நடந்து அது தொடர்ந்து மற்ற கார்ல வந்து பரவி அது அப்படியே வெடித்ததா அப்படின்றது வந்து இன்னும் விசாரணை வந்து ஒரு மணி நேரத்துல வந்து நமக்கு வந்து ஒரு தகவல் வந்து முதல்கட்ட தகவல் வந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா தான் நான் பாக்குறேன்.
திரு ஜெகநாதன், அதே நேரத்தில் வேறு சில இடங்கள் இருந்து வெடிபொருட்கள் கைப்பற்றப்பட்டு அங்கு தீவிரவாத செயல்களுக்கு பயன்படுத்தப்பட்டதா அப்படின்னு ஒரு விசாரணை நடந்துட்டு இருக்கு. அதே நேரத்தில் நாளைக்கு பீகார்ல இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. அந்த மாதிரியான சூழல்ல இன்னைக்கு தலைநகர் டெல்லியில நடைபெற்ற இந்த கார் குண்டு வெடிப்பு சம்பவத்தை நம்ம தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
இல்ல, இப்ப தொடர்பு படுத்தி பார்க்கக்கூடிய தேவை இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னா முதற்கட்ட தகவல் வந்து இன்னும் வந்து இதற்குண்டான காரணம் தொடர்பாக முதற்கட்ட ஒரு எவிடன்ஸோ இல்ல எல்லாமே வந்து ஒரு ஹைப்போதெட்டிக்கலா தான் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆக்சுவலா வந்து அங்க இருக்கிற இன்வெஸ்டிகேஷன் டீம், ஃபாரன்சிக்ஸ் டீம் வந்து வந்து போய் அந்த ஃபீல்டை வந்து பார்த்து அந்த என்ன மாதிரியான ஆப்ஜெக்ட் யூஸ் பண்ணிருக்காங்க, ஏதாவது எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் உண்டான தடயங்கள் இருக்கா, அதுக்கு உண்டான ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா. இப்ப சப்போஸ் வந்து ஒரு ஐஇடி, இப்ப இம்ப்ரோவைசிவ் எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ் யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய இந்த சில இரும்பு துகள்கள்லாம் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி ஐஇடி வச்சிருந்தாங்கன்னா அந்த இரும்பு துகள்கள் மூலமாக இறந்து இறந்தவர்களுடைய உடம்புகள் மீது கூட அந்த இரும்பு துகள்கள் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டு, இல்லை அதோடைய அந்த ஆர்டிஎக்ஸ் வெடிப்பொருள் போன்ற சில தடயங்கள் இருந்ததுன்னா இது கண்டிப்பா வந்து இது திட்டமிட்டு செயல் நடத்தப்பட்ட ஒரு வெடிகுண்டு விபத்தா தான் நான் வெடிகுண்டு தான் பார்க்கணும் பார்க்க முடியும். பட் எல்லா ஆங்கிலையும் வந்து விசாரணை வந்து மல்டி லெவல் ஏஜென்சி மூலமா எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ஐஏ இருக்காங்க, என்ஐஏ பண்ணிட்டு இருக்காங்க, சென்ட்ரல் ஏஜென்சிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஹோம் மினிஸ்டர் வந்து அவர் டைரக்டாவே வந்து டிஜிஏ வந்து அனுப்பியிருக்காரு. ஸோ நிறைய ஃபோரன்சிக்ஸ் டிபார்ட்மெண்ட் அங்கே போயிருக்காங்க. ஸோ எல்லா ஆங்கிலையும் வந்து மல்டி குயிக்கா ரெஸ்பான்ஸ் பண்ணி எல்லா ஆங்கிலையும் பண்ணிட்டு இருக்காங்க. டெல்லியில வந்து அந்த ஒரு பதட்டத்தை வந்து எல்லா இடத்துலையும் வந்து குறிப்பாக வந்து சாந்தினி சௌக் போன்ற இடங்கள், ஏன்னா இப்ப வந்து டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த குளிர் வந்து குளிர்காலம் வந்து ரொம்ப தீவிரமா ரெண்டு ரெண்டு மூணு நாட்களாக அதிகமா வந்துட்டு இருக்கிறதுனால மக்கள் வந்து ஸ்வெட்டர் இந்த மாதிரி இதெல்லாம் வாங்குறதுக்கு வந்து நிறைய போவாங்க ஈவினிங்கு. ஸோ அந்த மாதிரியான மேஜர் முக்கியமான ஒரு ஷாப்பிங் ஏரியால வந்து ஹை அலர்ட்ல வந்து மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க காவல்துறை வந்து சிறப்பாக.
இப்போ முதற்கட்டமா காவல்துறை உயரதிகாரிகள் அங்க வந்து நடத்தப்பட்ட ஆய்வின் அடிப்படையில அந்த குறிப்பிட்ட குண்டுவெடிப்புக்கு உள்ளான கார் மெதுவாக வந்த ஒரு கார் அப்படின்னும், அதே நேரத்துல இதுல ஐஇடி பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் தற்போதைக்கு முதற்கட்டமா காவல்துறை அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்போ மெதுவாக வந்த கார்னா அது தாக்குதல் நடத்தும் திட்டமோடு வந்தது அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கா?
இப்போ இன்னும் நான் வந்து அந்த நியூஸ் வந்து நான் பார்க்க கிடையாது. பட் நீங்க சொல்ற தகவல் வச்சு பாத்தீங்கன்னா ஒரு ஐஇடி, அதாவது இம்ப்ரவைஸ்ட் எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ் வந்து இருந்தது அப்படின்ட்டு காவல்துறை வந்து சொல்றாங்கன்னா அது கண்டிப்பா வந்து இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதலாகத்தான் நம்ம கருதக்கூடும், கருத்து கருதலாம். அப்போ வந்து இது யார் வந்து பண்ணியிருக்காங்க, என்ன நோக்கத்துக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து நம்ம இன்னும் விசாரணையில வந்து நம்ம அனலைஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் தான் வந்து இது வந்து ஊர்ஜிதப்படுத்துறதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம வந்து இது ஐஇடியோட இதா அப்படின்னு பார்க்க முடியும். ஏன்னா இப்போ நான் சில எனக்கு சில இதெல்லாம் வந்து தோணுது என்னன்னா, இப்போ கோயம்புத்தூர்ல வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு கோயிலுக்கு முன்னாடியான ஒரு கார் விபத்து வந்து நடந்ததாக நம்ம ஒரு தகவல் பார்த்தோம். ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சிலிண்டர் வச்சு தான் வெடித்ததாகத்தான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இப்போ வந்து இந்த சிலிண்டரே வந்து ஒரு வெடிகுண்டு மாதிரி கன்வெர்ட் பண்றதுக்கு உண்டான ஒரு புது முறையான முயற்சிகள் எடுத்திருக்காங்களா, இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து இன்னும் வந்து அந்த விசாரணை அதிகாரிகள் வந்து அவங்க தெளிவுபடுத்துவாங்க. கண்டிப்பா பப்ளிக்கு வந்து அவங்க தெளிவுபடுத்துவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து மற்ற அனலைஸ் பண்ணலாம், எந்த எந்த ஆங்கிள் வந்து பண்ணிருக்கலாம், யார் வந்து இருக்காங்க இது பண்ணிருக்கலாம் அப்படின்றத மாதிரி நம்ம யூகிக்க முடியும்.
ஸோ இது ஐஇடி தான் அப்படின்னா அது வந்து தீவிரவாத தாக்குதலாக இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு அறிவிப்பை வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது எப்போ எதிர்பார்க்கலாம்?
முழுமையாக அவங்களுக்கு வந்து எவிடன்ஸ் வந்து கிடைச்சதுக்கு அப்புறம் ஐஇடி தான் இது வந்து ஐஇடியோட தான் அப்படின்ட்டு. ஏன்னா ஐஇடி தான் இம்ப்ரோவைஸ்ட் எக்ஸ்ப்ளோசிவ் வந்து கண்டிப்பா வந்து நம்ம இந்த தீவிரவாத அமைப்புகள் தீவிரவாதிகள் தான் வந்து அதை தயாரித்து அதை சில ஃபார்ம் ஃபார்ம்ல வந்து உருவ கொண்டு வருவாங்க. ஒரு டிஃபன் பாக்ஸ்ல வச்சோ இல்ல ஒரு பேக்ல வச்சோ இல்ல வேற விதையான ஒரு ஆப்ஜெக்ட்ல வச்சோ பக்கெட்ல வச்சோ கொண்டு வந்து கார்லக்குள்ள வச்சு அந்த கார்ல வந்து ஒரு சிஎன்ஜி உள்ள ஒரு காருக்குள்ளேயே வச்சாங்கன்னா ஒரு தாக்கம் வந்து இன்னும் அதிகமா இருக்கும் அப்படின்ட்டு கூட நினைச்சு கொண்டு வந்து பண்ணிருக்கலாம். ஏன்னா நாளைக்கு வந்து ஃபோரன்சிக்ஸ் வந்து பார்த்தா கூட அது சிஎன்ஜி வெடிச்ச மாதிரி எவிடன்ஸ் வந்துடும் அப்படின்ட்டு. பட் ஃபோரன்சிக்ஸ்ல வந்து ஈஸியா வந்து கண்டுபிடிச்சிடலாம், இது வந்து ஐஇடி பிளாஸ்டா இல்ல எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் என்ன யூஸ் பண்ணிருக்காங்க, ஆர்டிஎக்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்கன்னா அந்த பாம் ஸ்குவாட்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து நல்லா ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து கண்டிப்பா இது என்ன மாதிரியான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. அது கண்டுபிடிச்சதுன்னா கண்டிப்பா வந்து இந்த மெட்டீரியல்ஸ் எங்கிருந்து அவங்க சோர்ஸ் பண்ணிருக்காங்க, அந்த கார் பர்டிகுலர் கார் வந்து அங்க இருந்த காரா இல்ல வெளியிருந்து வந்த காரா, ஸோ அதெல்லாம் வந்து விசாரணை வந்து துரிதப்படுத்திருக்காங்க. கண்டிப்பா அதுல ஈஸியா வந்து இன்வெஸ்டிகேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து பாத்தீங்கன்னா குயிக்கா வந்து இதை வந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஒரு ஒரு மணி நேரத்துல வந்து நமக்கு ஒரு தெளிவான ஒரு தகவல் கிடைக்கக்கூடிய கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
ஸோ இப்பவே அந்த பகுதியில் என்ஐஏ மற்றும் என்எஸ்ஜி அதிகாரிகள் அங்க ஆய்வு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இது ஒரு டெரர் அட்டாக் தான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர நேரத்துல தான் மற்ற முக்கிய நகரங்கள்லையும் ஒரு ஹை அலர்ட் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. ஒரு செயின் ரியாக்ஷன் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு அந்த எச்சரிக்கை அப்படிங்கிறதும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதை அப்படி பார்க்கணுமா?
இல்ல, எல்லா கோணங்களையும் வந்து பார்க்கணும். ஏன்னா இது வந்து ஒரு பப்ளிக்கா ஒரு பிளாஸ்ட் நடந்திருக்கு. அதுல வந்து ஒரு எட்டு பேர் இறந்திருக்காங்க. இன்னும் வந்து இருபது பேர் இருபத்தஞ்சு பேர் வந்து இன்னும் தீவிர சிகிச்சை பிரிவுல இருக்காங்க. அப்படிங்கும்போது இது வந்து ஒரு பெரிய நிகழ்வு தான். இது வந்து ஒரு பெரிய நிகழ்வு தான். பட் அந்த நிகழ்வுக்கு உண்டான காரணம், அது என்ன மோட்டிவோட பண்ணியிருக்காங்க, யாரு பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து ஆஹ் அங்க இருக்கிற இந்த நீங்க சொன்ன ஆர்கனைசேஷன்ஸ், என்எஸ்ஜி, என்ஐஏ, இந்த இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிஸ் வந்து அவங்களுடைய ஃபாரன்சிக்ஸ் தடயங்களை உறுதி மூலமாக அதை உறுதி ஊர்ஜிதப்படுத்துறதுக்கு அப்புறம் தான் வந்து ஒரு முடிவுக்கு வர முடியும், ஓ இது வந்து தீவிரவாத தாக்குதல் அப்படின்ட்டு. ஏன்னா அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து எதுவுமே வந்து முன்கூட்டியே வந்து சொன்னோம்னா அது வந்து ப்ரீமெச்சூர். முன்னாடியே வந்து நம்ம அறிவிக்கிறது வந்து நல்லதாக இருக்கிறது. அதனால தகவல் வந்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரியான இருக்குன்னு முழு டீட்டெயிலாக வந்து அதிகாரிகள் அவங்க ஃபாரன்சிக்ஸ், ஏன்னா கண்டிப்பா அந்த ஏரியா ஃபுல்லா கார்டன் ஆஃப் பண்ணியிருப்பாங்க. இன்னும் ஜேர்னலிஸ்டே வந்து சில பேர் வந்து அங்க வந்து கிட்ட போயிட்டு அந்த ஏரியால போய் கிட்ட போயிட்டு அவங்க ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் பண்றது இல்லை கவர் பண்றது கூட கார்டன் ஆஃப் பண்ணியிருப்பாங்க. ஸோ முழுமையா வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து என்ன சொல்றாங்களோ அதுதான் வந்து நமக்கு முதல் கட்ட ஆய்வுல வந்து என்ன மாதிரியான தகவல்கள் வந்து அவங்க சேகரிச்சிருக்காங்க. அவங்களும் நம்ம எல்லா இதுலையும் அனலைஸ் பண்ணி எல்லா ஹைப்போதசிஸும் வந்து அவங்க அனலைஸ் பண்ணி எல்லா ஃபேக்ட்ஸும் வந்து பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பா வந்து உளவுத்துறைக்கும் வந்து தகவல் வந்து முன்கூட்டியே இந்த மாதிரியான நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடி உளவுத்துறையும் வந்து கொஞ்சம் அவங்களுக்கும் வந்து அலர்ட்டா வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அந்த ஆங்கிலையும் வந்து அவங்க பார்த்து இது எந்த மாதிரி யார் பண்ணியிருக்க கூடும், என்ன மோட்டிவோட பண்ணியிருக்க கூடியும், எந்த இயக்கம் வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்றது கூட வெளிவரதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
மிக்க நன்றி டாக்டர் ஜெகநாதன். இணைப்பில் வந்து பல்வேறு கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. டெல்லி செங்கோட்டை பகுதியில் நிகழ்ந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் அங்கு தீவிர விசாரணை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் என்ஐஏ மற்றும் என்எஸ்ஜி போன்ற அமைப்புகள் அங்கு தீவிர விசாரணையை நடத்தி கொண்டிருக்கின்றன.